Jayalalitha தான் வந்து கோயிலுக்குள்ளே வந்து உயிர் பலிகள் கொடுக்கக்கூடாது, கெடா வெட்டக்கூடாது, எருமை வெட்டக்கூடாது, சேவல் வெட்டக்கூடாதுன்னு சொல்லி சட்டம் கொண்டு வந்து அதை நடைமுறைப்படுத்தி இன்னமும் அதை நடைமுறையில் த தமிழ்நாடு முழுக்க இருக்குது. அப்படிப்பட்ட இந்து மக்களுக்கு இந்து விரோத சடங்குகளுக்கு எதிராக செயல்பட்ட Jayalalitha வை ஒரு இந்துத்துவவாதி நீங்கள் சொல்கிறத எப்படி ஏற்றுக்க முடியும்?
திருவள்ளுவர் அவருடைய இந்து, நோ டவுட். அதனால தான் அவர் காவி உடலே இருப்பார், திருநீறு போட்டிருப்பாரு. வள்ளுவரே என்ன சொல்லியிருக்காரு? புலால உண்ணாமைன்னு சொல்லி ஒரு அதிகாரம் எழுதியிருக்கிறார். நான்வெஜ் சாப்பிடக்கூடாதா, அசைவம். நவீன் பட்நாயக் அவர்களுக்கு வயசாயிடுச்சு, அவரால் செயல்பட முடியல. எல்லா அமைச்சர்களுமே பாண்டியன்ட்ட தான் ரிப்போர்ட் பண்ணணும். All important decisions are made by Pandian அப்படின்றாங்க. நீ பிறப்பின் அடிப்படையில் ஒருத்தனை ஜாதி சொல்லி நீ கீழ் ஜாதின்னு சொல்றது பைத்தியக்காரத்தனம். அதே போல பிறப்பின் அடிப்படையில் ஒருத்தனை உயர் ஜாதின்னு சொல்லி அந்த ஒரே காரணத்துக்காக நீ எவ்வளவு ஏழையா இருந்தாலும், கல்வியில, வேலை வாய்ப்புல, பொருளாதாரத்துல நீ பின்தங்கி இருந்தாலும் உன்னை நான் கண்டுக்கவே மாட்டேன், அரசாங்கம் உனக்கு எந்த உதவியுமே செய்யாது அப்படின்னு சொல்றது மனிதத்தன்மையற்ற அரக்க குணம் இல்லையா?
Kathir News நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே பேசுவதற்காக பாஜகவின் ஓபிசி அணி மாநில பொதுச் செயலாளர் பேராசிரியர் திரு திருநாவுக்கரசர் அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. சார் வணக்கம். சார், Odisha வில் போய் பிரச்சாரம் பண்ணும்போது பிரதமர் மோடி, அமித்ஷா, இப்போ ஸ்மிருதி இரானி இவங்க எல்லாருமே என்ன சொல்கிறாங்க, Odisha வை ஒடியா பேசக்கூடிய தாய்மொழியாக கொண்டவர்கள் மட்டும்தான் ஆளணும், ஒரு தமிழனுக்கு இடம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க.
வணக்கம்.
இதை வந்து எடுத்து போட்டு திமுகவும் நாம் தமிழர் கட்சியினரும் என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ்நாட்டை தமிழர்கள் தான் ஆளணும், நாங்கள் பேசும்போதெல்லாம் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு இப்போ அங்கே போய் வந்து இனவாதம் பேசுகிறாங்க BJP தலைவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இது நீங்கள் DMK, நாம் தமிழர் அவங்க பேசுறதுக்கும் BJP பேசுறதுக்கும் ஒரு முக்கியமான வித்தியாசம் இருக்குது, நல்லா புரிஞ்சுக்கணும். நாம் பேசுறது இனவாதம் இல்லை. நாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி பாரதிய ஜனசங்கம்னு கட்சி ஆரம்பிக்கும் போது அப்போவே இருந்தே தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி பாரதிய ஜனதா கட்சியாக உருவெடுத்ததுலேருந்தே தொடர்ந்து நம்ம காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரை இந்த தேசம் ஒரே தேசம், மதத்தாலேயோ மொழியாலேயோ மாநிலத்தாலேயோ இதை வந்துட்டு பிரிக்கக்கூடாது அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கிறோம். இது ஒரு ஜனநாயக நாடு. ஜனநாயக நாட்டில் யாருனாலும் எங்கனாலும் போட்டி போடலாம். குறிப்பாக நமது பிரதமர் Narendra Modi அவர்கள் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் உருவாக்கி கொடுத்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பகவத்கீதை போல வணங்குறார். பாராளுமன்றத்தை விழுந்து வணங்கிட்டு தான் இருக்கிறார். நான் இன்னைக்கு இந்தியாவோட பிரதமராக இருக்கிறேன்னா அதுக்கு அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் உருவாக்கி கொடுத்த அரசியலமைப்பு சட்டம் தான் காரணம்னு பல இடத்துல சொல்றார். அப்படிலாம் சொல்லிட்டு இருக்கிற நாங்க இனவாதம் பேச மாட்டோம். இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய எல்லோருமே ஒரே இனம், இந்திய இனம். இந்த நாட்டு மக்கள் எல்லோருமே பாரத தாயின் பாச குழந்தைகள். இதுதான் பாரதிய ஜனதா கட்சியின் பல்லாண்டு கால நிலைப்பாடு. நாங்கள் எப்போதுமே இப்படி தான் இருப்போம். ஆனால் எலெக்ஷன்ல என்ன சொல்றோம் அப்படின்னா, யாரா இருந்தாலும் நீங்க தமிழகத்தை சேர்ந்த ஒருத்தர் ஒரியால போயிட்டு அங்க எலெக்ஷன்ல நின்று அந்த மக்கள் தேர்ந்தெடுத்து ஆட்சிக்கு வந்தாங்கன்னா எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது, நாங்களை வரவேற்கிறோம். ஒரு தமிழனாக நான் சந்தோஷப்படுவேன். இந்த வார்த்தைங்கிறது என் தலைவர் சொன்னது, தலைவர் Annamalai அவர்களே சொல்லியிருக்கிறார். அங்க பாண்டியன் அவர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு முக்கிய பதவிக்கு அங்க வந்தாருன்னா எல்லாத்த விட நான் தான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் அப்படின்னார். ஒரு தமிழனா நமக்கு மகிழ்ச்சி அளிக்கும். ஏன்னா ஏற்கனவே மும்பையில அந்த மாதிரி எங்க நம்ம தமிழகத்திலேருந்து போய் அங்க இருக்கக்கூடிய எங்க கட்சிக்காரர் ஒருத்தர், எங்க கட்சியிலேயே புதுக்கோட்டையை சேர்ந்தவர் எம்எல்ஏ இருக்கிறார்.
ஆ புதுக்கோட்டையை சேர்ந்தவர் எம்எல்ஏ இருக்கு.
நாங்க சந்தோஷத்தான் படுறோம், பெருமையா சொல்லியிருக்கிறோம்.
தமிழ்நாட்டில இருந்து நிர்மலா சீதாராமன், அதுக்கப்புறம் எல் எல்முருகன் எல்லாருமே வெளி மாநிலங்களிலிருந்து தான் எம்பி ஆனாங்க.
இத இதெல்லாம் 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 நாங்க பெருமையா சொல்றோம். இவங்க எல்லாருக்கும் உள்ள ஒரு ஒற்றுமை என்ன? எலெக்ஷன்ல நின்று ஜெயிச்சிருக்கிறாங்க. எலெக்ஷன்ல வரும்போது நான் லோக்சபாவோ லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளியோ மட்டும் சொல்லலைங்க, ராஜ்யசபா கூட இருக்கட்டும், பார்லிமெண்டா இருந்தா, இல்ல ஸ்டேட் லெவல்ல இருந்தா நீங்க அங்க வந்துட்டு மேலவைன்னு ஒண்ணு இருக்குல்ல, லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில், அதுவும் கூட இருக்கட்டும், அதுல தேர்ந்தெடுக்கப்பட்டு பாண்டியன் அவர்கள் வந்தார். பாரதிய ஜனதா கட்சி வரவேற்கிறது. இந்த ஆர்குமெண்ட்டை இந்த கிரிட்டிசிசத்தை வைக்க மாட்டோம். அவரே சொல்றாரு பாண்டியனே, நான் எலெக்ஷன்ல நிக்க மாட்டேன். ஆனா அங்க என்ன பேரு, இவர் தான் அரசாங்கத்தையே நடத்துகிறார். நவீன் பட்நாயக் அவர்களுக்கு வயசாயிடுச்சு, அவரால் செயல்பட முடியல, எல்லா அமைச்சர்களுமே பாண்டியன்ட்ட தான் ரிப்போர்ட் பண்ணணும். All important decisions are made by Pandian அப்படின்றாங்க. நாம இதை ஒத்துக்க மாட்டோம்.
நிழல் அரசாங்கம் நடத்துறாரு, நிழல் அரசாங்கம்
எஸ், ஏற்கனவே பார்த்தோம்னா மத்தியில ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து பதினாலு வரைக்கும் மன்மோகன் சிங் அவர்கள் பிரைம் மினிஸ்டராக இருக்கும் பொழுது சோனியா காந்தி நிழல் அரசாங்கத்தை நடத்தினாங்க.
நடத்திக்கிட்டாங்க.
நாங்க அதையும் கிரிட்டிசைஸ் பண்ணோம். ஏன்னா தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருத்தருக்கு தான் அதிகாரம் கொடுக்கணும், அதுதான் ஜனநாயகம். நீங்க தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருத்தர்கிட்ட அதிகாரம் இல்லாம யாரோ இன்னொருத்தர் அதிகாரத்தை எக்ஸசைஸ் பண்றாரு அப்படின்னா அது it is against the people, it is against the tenets of democracy.
Sasikala மாதிரின்னு சொல்லு, Sasikala மாதிரின்னு சொல்ல வரீங்க.
யாராலும் இருக்கட்டும்ங்க, யாருனாலும் இருக்கட்டும், அது நீங்களா இருக்கட்டும், இவரா இருக்கட்டும், எக்ஸ் ஒய் இசட் யாராலும் இருக்கட்டும், தேர்ந்தெடுக்கப்படாத ஒருத்தர் அரசாங்கத்தை நடத்தினா அதை நாங்கள் ஏத்துக்க மாட்டோம். ஏன் ஏத்துக்க மாட்டோம்? அது மக்களாட்சிக்கு விரோதம், மக்களுக்கு விரோதம், இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதம், அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் சிந்தனைக்கு விரோதம்.
அம்பேத்கர் அவர்களோட சிந்தனைக்கு விரோதமா ஒரு விஷயம் இருக்குதுன்னா அதை விமர்சனம் பண்ணாம பாஜக இருக்குமா?
இல்லை, அவங்க பேசும்போது தலைவர்கள், பாஜக தலைவர்கள் பேசும்போது VK Pandian சொல்லி பேரை சொல்லி பேசியிருந்தா பிரச்சனை இல்லை.
இருக்காது.
அவர் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவர், தமிழர், அவர் நா தமிழ்நாட்டுக்கு அவர் கொண்டு போயிட்டாரு, பூரி ஜெகநாதர் ஆலயத்தோட பொக்கிஷத்தை கொண்டு போயிட்டாரு, ஒரு தமிழர் Odisha வை ஆளலாமா அப்படின்னு சொல்லி தமிழர் தமிழன் சொல்லும் போது அங்கே பிரச்சனை வருதுங்கிறாங்க.
இல்ல இல்ல காரணம் இருக்கு. அவர் அங்க ஐஏஎஸ் ஆபீசரா போனார். அது வரைக்கும் நாங்க எப்பயாச்சும் ஒரு தமிழகத்தை சேர்ந்த ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் இங்க கோல வச்சுக்கிறார் அப்படின்னு நாங்க சொன்னோமா? சொல்லல. Because he was a bureaucrat இருக்கலாம். ஆனா நீங்க இப்ப ரிசைன் பண்ணிட்டார், ஐஏஎஸ் கிடையாது, கட்சியில சேர்ந்துட்டார், பரவாயில்ல. ஆனா எலெக்ஷன் ஜெயிச்சுட்டு வாங்க. நான் ஜெயிக்கவே மாட்டேன், நிழல் அரசாங்கத்தை நடத்துவேன், நிழல் உலக தாதா மாதிரி, இதை ஏத்துக்க முடியாது. அதனால தான் நம்ம என்ன சொல்றோம், தமிழகத்திலேருந்து வந்து ஒருத்தர் ஜனநாயகத்துக்கு விரோதம் இந்த மாதிரி பண்றாரு, அதை எப்படி ஏத்துக்க முடியும்? அவர் எங்கேருந்து வராருன்னு சொல்லணும்ல. ஒரு பேச்சுக்கு சொல்றேங்க, அவர் குஜராத்லேருந்து வந்து குஜராத்தில் ஆறு ஐஏஎஸ் ஆகி அங்க வந்துட்டு வேலை பார்த்துருக்கிறாரு கொரியாவில். அங்க வந்துட்டு மறுபடியும் ரிசைன் பண்ணிட்டு இந்த மாதிரி கோல வச்சுறாருன்னா மோடி அவர்களும் சொல்லியிருப்பார், அமித்ஷா அவர்களும் சொல்லியிருப்பார், குஜராத்லேருந்து இங்க வந்து ஜனநாயகத்துக்கு விரோதமா அரசியல்ல நிக்காம எலெக்ஷன்ல நிக்காம இங்க கோல் வச்சுக்கிறார், நிழல் அரசாங்கத்தை நடத்துகிறார் அப்படின்னு விமர்சனம் பண்ணியிருப்போம். அவர் எந்த மாநிலத்திலிருந்து வந்து இந்த மாதிரி தவறா செயல்படுறாரோ அந்த மாநிலத்துல சொல்ல வேண்டிய கட்டாயம் தானே இருக்குது. இல்லைன்னா அவர் எலெக்ஷன்ல நிக்கட்டும். எலெக்ஷன் நிற்கும் போது இப்பவே நான் ஒரு தொண்டனா உத்தரவாதம் கொடுக்குறேன், பாரதிய ஜனதா கட்சி இவர் தமிழகத்தை சார்ந்தவர் எலெக்ஷன் நிற்கிறார் ஓட்டு போடாங்கன்னு ஒருபோதும் சொல்ல மாட்டோம். எலெக்ஷன் நிற்கிறது இந்த சட்டம் கொடுத்துருக்குது, உரிமை கொடுத்துருக்கு, நிக்கலாம். நீங்க எலெக்ஷன்ல நிக்காம இந்த மாதிரி வந்துட்டு பண்ணும்போது இது தப்பு. மக்களை நீங்க வந்துட்டு மதிக்கலன்னு அர்த்தம்.
ஒருவேளை அவர் எலெக்ஷன்ல நின்று
மக்களுக்கு மரியாதை எந்த விஷயத்தை மக்களுக்கு மரியாதை இல்லாத எந்த விஷயத்தையும் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்காது பாரதிய ஜனதா கட்சி,
ஒருவேளை வந்து VK Pandian வந்து எலெக்ஷன்ல நின்று வெற்றி பெற்றால் கண்டிப்பான முறையில் பாஜக ஏற்றுக்கிடும்.
சந்தேகமே கிடையாது. அவர் வெற்றி கூட பெற வேண்டாங்க, எலெக்ஷன்ல நிக்கட்டும். அந்த மொமெண்ட்ல இருந்து தமிழகத்தை சார்ந்த ஒருத்தர் வந்து எலெக்ஷன்ல நிக்கிறாரு ஓட்டு போடாங்க சொல்ல மாட்டோம். அப்படி சொன்னா அது திமுக, அப்படி சொன்னா அது நாம் தமிழர் கட்சி சீமான். வித்தியாசம் புரியுதா? இவங்க எலெக்ஷன் நிக்க ஒருத்தர் வாரனாவே தமிழகத்தை சார்ந்தவர் இல்லை, இவர் கர்நாடகாவை சார்ந்தவர் அப்படின்னு ரஜினிகாந்துக்கு அகைன்ஸ்டா சீமான் சொன்னார். அதை நம்ம கிரிட்டிசைஸ் பண்ணோம். எம்ஜிஆர் எலெக்ஷன்ல நிற்கும் போது என்ன சொன்னாங்க, இவர் வந்துட்டு மலையாளின்னு திமுக சொன்னிச்சு, அதை விமர்சனம் பண்ணோம்.
அவர் மலையாளினாங்க.
அடுத்தது வந்துட்டு Jayalalitha வந்துட்டு நிற்கும் போது இவங்க மைசூர்காரி அப்படின்னாங்க, ரொம்ப ஆபாசமா பேசுனாங்க, அதுதான் தவறு. டிஃபரன்ஸ் புரியுதா உங்களுக்கு?
புரியுது.
பாண்டியன் தமிழகத்தை சார்ந்தவர் அங்க நிக்கட்டும், இவர் தமிழகத்தை சார்ந்தவர் அப்படின்னு விமர்சனம் பண்ண மாட்டோம். ஏன்னா நிக்கலாம், சட்டம் அதுக்கு உரிமை கொடுத்திருக்கிறது. இதுதான் வித்தியாசம்.
Jayalalitha வை வந்து இந்துத்துவவாதி அப்படின்னு சொல்லி பாஜக தலைவர்கள் பேச ஆரம்பிச்சிருக்கீங்க. ஆனால் Jayalalitha தான் வந்து கோயிலுக்குள்ளே வந்து உயிர் பலிகள் கொடுக்கக்கூடாது, கெடா வெட்டக்கூடாது, எருமை வெட்டக்கூடாது, சேவல் வெட்டக்கூடாதுன்னு சொல்லி சட்டம் கொண்டு வந்து அதை நடைமுறைப்படுத்தி இன்னமும் அதை நடைமுறையில் த தமிழ்நாடு முழுக்க இருக்குது. அப்படிப்பட்ட இந்து மக்களுக்கு இந்து விரோத சடங்குகளுக்கு எதிராக செயல்பட்ட Jayalalitha வை ஒரு இந்துத்துவவாதி நீங்கள் சொல்கிறதை எப்படி ஏற்றுக்க முடியும்?
மதமாற்ற தடை சட்டமும் Jayalalitha தான் கொண்டு வந்தாங்க. ராமர் கோயில் அயோத்தியில் கட்டாமல் நீங்கள் பாகிஸ்தான்லேயே கட்டுவீங்கன்னு சொன்னதும் அவங்க தான். ப்ரௌடாக நான் ஒரு பாப்பாத்தின்னு சொல்லிக்கிட்டவங்களும் அவங்க தான். அதனால் அவங்களோட செயல்பாடுகள் பார்த்தோம்னா அடிப்படையில் அவங்க இந்துத்துவவாதி, நோ டவுட். இந்துத்துவத்தில் ஆயிரத்தி எட்டு சிந்தனை உண்டு. இப்போ நீங்கள் வள்ளுவர், திருவள்ளுவர் அவரோட இந்து, நோ டவுட். அதனால தான் அவர் காவி உடலே இருப்பார், திருநீறு போட்டிருப்பார். வள்ளுவர் ஒரு இந்து, கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்.
ருத்ராட்சம் அணிஞ்சிருப்பாரு.
வள்ளுவரே என்ன சொல்லியிருக்காரு? புலால் உண்ணாமைன்னு சொல்லி ஒரு அதிகாரம் எழுதியிருக்கிறார். நான்வெஜ்ஜு சாப்பிடக்கூடாதா, அசைவம், எந்த உயிரையும் கொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த இந்து நடைமுறையில் பியூர் வெஜ்ஜாக இருக்கணும்னு சொல்லியும் ஒரு ப்ராக்டிஸ் உண்டு. நான்வெஜ்ஜும் சாப்பிடலாம், கொன்னா பாவம் தின்னா பூச்சின்னு சொல்லக்கூடிய நடைமுறையும் உண்டு.
ஆகமமும் வந்து ஆகமமும் வந்து உயிர் பலியை
இப்படி நிறைய இருக்கு இந்துத்துவத்தில் ஆயிரத்தி எட்டு இருக்கு. அதனால எல்லாத்தையும் ப்ரீச் பண்ணலாம் ஒழிய எதையுமே ஆர்டர் பண்ண முடியாது, கட்டாயப்படுத்தக்கூடாது, ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. இதுதான் இந்துத்துவம். அதில் சில நேரத்தில் சில தவறான முடிவுகள் இருந்தால் அதை மக்களுக்கு விமர்சனம் பண்ணுவாங்க. ஆனால் கோரா பார்த்தோம்னா Jayalalitha was a Hindu leader, Hindutva follow பண்ணக்கூடிய ஒரு லீடராக இருந்தாங்க, நோ டவுட். இந்துத்துவா ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு லீடர், இந்துத்துவா ஒருத்தர் ஃபாலோ பண்ணுறதுன்னு எப்படி இருப்பார்? இந்து, முஸ்லீம், கிறிஸ்டியன் எல்லா ரிலீஜன்லையும் சமமாக மதிப்பார். இவர் ஸ்ட்ராங்காக இந்து ரிலீஜியஸ் ப்ராக்டிசஸை ஃபாலோ பண்ணுவார். ஆனால் கிறிஸ்டினை பற்றியோ முஸ்லீமை பற்றியோ விமர்சனம் பண்ண மாட்டார். ஏன்னா இந்துத்துவம் என்பது it is not confined to Hindu religion only, it is a way of life அப்படி சொல்லி BJP சொல்லலை, ஆர்எஸ்எஸ் சொல்லலை, நாங்களும் சொல்கிறோம் தான். இதை ஆத்தரைஸ் பண்ணது யாருன்னா சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியா. பல ஜட்ஜ்மெண்ட் வந்துருக்குது. எங்கள் தலைவர் லாஸ்ட்டாக வந்த ஒரு ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட்டை கோட் பண்ணார், நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல வந்ததை. அதை சொல்லியிருக்கிறாங்க, Hindu Hindutva is not confined to only Hindu religion, it is a way of life. இது ஒரு கல்ச்சர், இது ஒரு வாழ்வியல் முறை முறை. இந்த வாழ்வியல் முறையை ஃபாலோ பண்ற ஒருத்தன் இந்துத்துவவாதி. அவங்க அந்த வாழ்வியல் முறையெல்லாம் ஃபாலோ பண்ணாங்க.
கோயிலில் கோயிலில் பலியிடக்கூடாதுன்னு சொல்லி ஆர்டர் போட்டதை நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா அப்போ?
அதுதான் சொல்றேனே, இந்துத்துவத்துல ஆயிரத்தெட்டு வழிகள் இருக்கு. நான் மற்றவங்களுக்கு சொல்லும் பொழுது மூதறிஞர் ராஜாஜி வள்ளூர் வாசகன்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். திருக்குறளை பற்றி அறம் சார்ந்த விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கிறார். சாப்பாடுங்கிறது அவன் தனிப்பட்ட விஷயம், நான் அதில் தலையிடலை. இந்துத்துவத்தில் நிறைய இலக்கியங்கள், ஸ்பிரிச்சுவல் டெக்ஸ்ட் வந்துட்டு நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, எந்த உயிரையும் கொல்லக்கூடாதுன்னு சொல்லுது. ஆனால் அதுக்காக யாரையும் கட்டாயப்படுத்தி நீ நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு நான் சொல்ல மாட்டேன், அதில் எனக்கு உடன்பாடு இல்லை. ஆனால் நேர்த்திக்கடன் சாமிக்காக கொடுக்குறேன் அப்படிங்கிற பேரில் எந்த உயிரையும் பலியிடக்கூடாது, அதெல்லாம் ரொம்ப தப்பு, நம்மளோட முட்டாள்தனத்தில் பண்ணுறோம்னு சொல்லியிருப்பார்.
ஆனால் ஆகமம் வந்து சொல்லுது.
அப்படி அப்படி நீங்கள் சொல்லலாம், மக்களுக்கு எடுத்து சொல்லலாம். ஆனால் கவர்மெண்ட் ஆர்டர் போடக்கூடாது. I am not for it, அதை நான் ஏற்றுக்க மாட்டேன். அது யார் செஞ்சாலும் நான் ஏற்றுக்க மாட்டேன். ஏன்னா அது மக்களோட உரிமை. இப்போ என் குலதெய்வத்தில், ஏன்னா என்னோட குலதெய்வம் அரண்மனை தாய் எங்கள் கிராமத்தில் இருக்குது, அங்கேயே எல்லாருமே வந்துட்டு ஆடு வெட்டுறாங்க. ஆனால் எனக்கு ஆடு வெட்டுற அன்னைக்கு கோயிலுக்கு போக மனசு ஒத்துக்க மாட்டேங்குது. சின்ன வயசுல எனக்கு விவரம் தெரியாத வரைக்கும் பிரச்சனை இல்லை. நான் எப்போ இந்த ரிலீஜியஸ் டெக்ஸ்ட்லாம் படித்தனோ ஒரு உயிரை அங்கே கொல்றதை என் மனசு ஏற்றுக்க மாட்டேங்குது. அதனாலேயே அன்னைக்கு எனக்கு கோயிலுக்கு போக மனசுக்கு வர மாட்டேங்குது.
அதுக்காக வந்துட்டு நான் கவர்மெண்ட்டை சொல்லி இல்லை நான் அதிகாரத்துக்கு வந்தேன்னா ஆடை வெட்டக்கூடாதுன்னு சொன்னால் அதை விட பைத்தியக்காரத்தனம் முட்டாள்தனம் எதுவுமே இல்லை. மக்களுக்கு எடுத்து சொல்லலாம் மதம் சார்ந்த விஷயங்கள்ல. இதில் கொஞ்சம் ஆர்டர் போடுறது சரியா இருக்காங்கிறது என் கருத்து.
இந்துக்களில் முக்கியமாக ஒரு முக்கியமான மடம் அப்படின்னா காஞ்சி சங்கர மடம். அங்கே உள்ள ஒரு மடாதிபதியே வந்து கைது பண்ணவங்க தான் Jayalalitha. அப்படிப்பட்ட Jayalalitha வை இந்துத்துவவாதி சொல்கிறது சரியாக இருக்குமா?
இல்லை, அதான் சொல்கிறேனே, இந்துத்துவவாதிங்கிறது ரொம்ப லார்ஜர் பெர்ஸ்பெக்டிவ்ல நீங்கள் பார்க்கணும். இதெல்லாம் இஷ்யூஸ் ஒன்று ரெண்டு. எல்லாருமே மனுஷன் தானே, கடவுளே மனுஷனாக பிறந்த சில தவறுகள் சொல்லும்போது ஆஃப்டர் ஆல் பாலிட்டிஷியன்ஸ் அதெல்லாம் நம்ம ஏற்றுக்க முடியாது.
இந்துத்துவவாதிங்கிற அடி
சட்டப்படி அவர் வெளில வந்துட்டார். அவங்களே பிற்காலத்தில் வருந்துறதா ரொம்ப க்ளோஸான சில பேர்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அப்படி சொல்ல சொல்லி நானே கேள்விப்பட்டிருக்கிறேன். ஏதோ மனிதர்கள் எல்லாருமே அப்பப்போ டு எரர் is human அப்படிலாம் இருக்கும்.
இந்தியா முழுக்க வந்து இஸ்லாமியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு மதத்தின் அடிப்படையில் கொண்டு வர முயல்கிறது காங்கிரஸ், அதோட தேர்தல் வாக்குறுதியில் அதை குறிப்பிட்டிருக்கு அப்படின்னு சொல்லி இந்தியா முழுக்கவே வந்து பிரச்சாரம் பண்ணுறாங்க. ஆந்திராவில் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்த்தாங்க, உத்தரப்பிரதேசத்தில் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்த்தாங்கன்னு சொல்லி பழைய ஆதாரத்தெல்லாம் எடுத்து பேசுகிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் தமிழக பாஜக தலைவர்கள் வந்து அந்த இஸ்லாமிய இடஒதுக்கீடை பற்றி ஏன் பேசுகிறதே இல்லை?
ஏன் பேசலையா? இந்த மே மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி கொல்கத்தா ஹைகோர்ட் வந்துட்டு ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துச்சு. வெஸ்ட் பெங்காலில் மம்தா பானர்ஜியும் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் வெறும் மதத்தை மட்டுமே சோல் கிரைட்டீரியானா வச்சுக்கிட்டு ஒரு எழுபத்தஞ்சி இஸ்லாமிய ஜாதியை உள்ளே சேர்த்து ஓபிசின்னு சொன்னதை அதில் ஸ்ட்ரைக் டவுன் பண்ணிடுச்சு. நீங்கள் பண்ணது தப்பு, இப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அதை அந்த தீர்ப்பை வரவேற்று மே மாதம் இருபத்தி நாலாம் தேதி தலைவர் Annamalai கிட்ட விஷயத்தை சொல்லி பர்மிஷனை வாங்கிட்டு சென்னையில் செலிப்ரேட் பண்ணது இந்த வீர திருநாவுக்கரசு பாரதிய ஜனதா கட்சியின் ஓபிசி அணி சார்பாக. அதை நான் ஒரு உடனே அந்த விழாலாம் எல்லாருக்கும் ஸ்வீட் கொடுத்து முடிச்சு ஒரு யூடியூப் சேனலில் பேட்டி கொடுத்து அந்த பேட்டியை நான் பார்க்கறதுக்கு முன்னாடியே தலைவர் Annamalai அவர்களை பார்த்துட்டு அதை எனக்கு ஃபார்வர்ட் பண்ணி வாழ்த்து சொன்னார். அதுலேயே அந்த பேட்டிலேயே நான் சொல்லியிருப்பேன். அது முடிஞ்சு மறுநாள் ஒரே நாடு யூடியூப் சேனலுக்கு, BJP யோட யூடியூப் சேனல், அதுலேயும் நான் வந்துட்டு கிளியராக பேசியிருப்பேன். அதுக்கப்புறம் எங்கள் தலைவர் நேற்று இருபத்தி ஏழாம் தேதி சென்னையில் B J P state office bearers district பிரசிடென்ட்ஸோட meeting இருந்துச்சு. அதுலேயும் கிளியராக சொல்லியிருக்கிறார். எனக்கு என்ன சந்தோஷம்னா நான் என்ன சொல்லியிருக்கிறேனோ அதை அப்படியே எங்கள் தலைவர் சொன்னார். அதில் கிளியராக நாங்கள் சொல்லியிருக்கிறோம், டீட்டெயில்டாக சொல்லியிருக்கிறோம். நாங்கள் இஸ்லாமியர்களுக்கோ கிறிஸ்தவர்களுக்கோ இடஒதுக்கீடு கொடுப்பதை வரவேற்கிறோம், எதிர்க்கவில்லை. ஆனால் மதத்தின் அடிப்படையில் மட்டுமே இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது. நான் என்னோட பேட்டி என்னோட பேட்டியில் சொல்லியிருப்பேன், தலைவர் Annamalai அவர்கள் பேட்டி கொடுக்கறதுக்கு முன்னாடியே நான் அந்த பேட்டி கொடுத்ததை நான் சொல்லியிருப்பேன். இஸ்லாமியரை ஒரு இஸ்லாமியரை இஸ்லாமியருங்கிற காரணத்துக்காக மட்டும் இடஒதுக்கீடா நான் ஒத்துக்க மாட்டேன். ஒரு கிறிஸ்தவர் இவர் கிறிஸ்தவருங்கிற காரணத்துக்காக மட்டும் இடஒதுக்கீடா ஒத்துக்க மாட்டேன். அதே போல ஒரு ஹிந்து ஹிந்துங்கிற ஒரே காரணத்துக்காக இடஒதுக்கீடா அதையும் ஏத்துக்க மாட்டேன். ஹிந்துவா இருந்தாலும் முஸ்லீமா இருந்தாலும் கிறிஸ்டினா இருந்தாலும் உண்மையாவே அவங்க பின்தங்கியவர்களா, அரசாங்க பணிகள்ல அவங்களோட டியூ ரெப்ரசன்டேஷன் இல்லையா, அப்படிலாம் இருந்தா அவங்களுக்கு ரிசர்வேஷன் கொடு. எல்லா முஸ்லீமுக்கும் ரிசர்வேஷன் கொடுக்காது, எல்லா கிறிஸ்டினுக்கும் ரிசர்வேஷன் கொடுக்காத, எல்லா ஹிந்துவுக்கும் ரிசர்வேஷன் கொடுக்காத. ஹிந்துவா இருந்தாலும் முஸ்லீமா இருந்தாலும் கிறிஸ்டினா இருந்தாலும் யாருக்கு தேவைப்படுகிறதோ யாரை தூக்கி விடணுமோ அவங்களுக்கு மட்டும் ரிசர்வேஷன் கொடு, அதை நாங்கள் ஏற்றுக்கிறோம். ஆனா இவங்கெல்லாம் எதிர்கட்சிகள்லாம் என்ன செய்யறாங்கன்னா, இந்துவா இருந்தா அவன் கஷ்டப்படுறவனுக்கு மட்டும்தான் இடஒதுக்கீடு, அதுலையும் கூட இடபிள்யூஎஸ் சொல்லி பொருளாதார ரீதியா பின்தங்கி உள்ளவனுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தாவே ஏத்துக்க மாட்டேங்கிறான்.
மதத்தின் அடிப்படையில் பண்றாங்க.
நீ பிறப்பின் அடிப்படையில் ஒருத்தனை ஜாதி சொல்லி நீ கீழ் ஜாதின்னு சொல்றது பைத்தியக்காரத்தனம். அதே போல பிறப்பின் அடிப்படையில் ஒருத்தனை உயர் ஜாதின்னு சொல்லி அந்த ஒரே காரணத்துக்காக நீ எவ்வளவு ஏழையா இருந்தாலும் கல்வியில, வேலை வாய்ப்புல, பொருளாதாரத்துல நீ பின்தங்கி இருந்தாலும் உன்னை நான் கண்டுக்கவே மாட்டேன், அரசாங்கம் உனக்கு எந்த உதவியுமே செய்யாது அப்படின்னு சொல்றது மனிதத்தன்மையற்ற அரக்க குணம் இல்லையா? நீ அவன் இந்துங்கிற ஒரே காரணத்துக்காக எவனை எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அவனுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கறதையே வேணாங்கிற. ஆனா முஸ்லீம் கிறிஸ்டின் வரும்போது மட்டும் நீ பிற்பட்டவனா, பொருளாதார ரீதியிலோ கல்வி ரீதியிலோ முன்னேறி இருக்கியா இல்லையா அதெல்லாம் பார்க்க வேண்டாம், நீ முஸ்லீம் இந்த இடஒதுக்கீடு இது தப்பு தானே, இப்படி கொடுக்க கூடாது சொல்லி அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
மேற்
அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் உருவாக்கி கொடுத்த அரசியலமைப்பு சட்டம் சொல்லுகிறது, மதத்தின் அடிப்படையில் மட்டுமே ஒருத்தருக்கு இடஒதுக்கீடு கொடுக்கப்படக்கூடாதுன்னு சொல்லி. அதைத்தான் பாரதிய ஜனதா கட்சி சொல்றது. இடஒதுக்கீடை பாரதிய ஜனதா கட்சி வரவேற்கிறது. இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் S C, S T, O B C, M B C, மகளிர் இடஒதுக்கீடு, இடபிள்யூஎஸ் எல்லாருக்கும் இடஒதுக்கீடு கொடுங்குறோம். ஆனா யாருக்கு தேவைப்படுதோ, யாருக்கெல்லாம் கொடுக்கலாம், எந்த அடிப்படையில் எல்லாம் கொடுக்கலாம் என்று அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் உருவாக்கி கொடுத்த அரசியலமைப்பு சட்டம் சொல்கிறதோ அவர்களுக்கு கொடு. சும்மா மதங்கிறதுக்காக நீ ஏன் அப்படி கொடுக்குற? முஸ்லீம் எல்லாம் வெறும் கமாடிட்டியா மட்டும் பாக்குற அப்படின்னு கோர்ட்டு சொல்லுது. காங்க இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகளும் திரிணாமுல் காங்கிரஸும் முஸ்லீமை ஓட்டு போடக்கூடிய கமாடிட்டியா பொருளா மட்டும்தான் நீ பாக்குற, அந்த அடிப்படையில தான் மதத்தின் அடிப்படையில நீ இடஒதுக்கீடு கொடுக்கறது ஒத்துக்கொள்ளப்பட மாட்டாது.
இப்போ மேற்கு வங்காளத்தில் நடந்த அந்த தீர்ப்புக்காக ஓபிசி அணியோட மாநில பொதுச் செயலாளர் வந்து இங்கே பட்டாசு வெடித்து கொண்டாடினீங்க. தமிழ்நாட்டில் முஸ்லீம்களுக்கு பிசியில் முஸ்லீம்ங்கிறனாலேயே இடஒதுக்கீடு மூணு பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க. இதை பற்றி ஏன் தமிழக பாஜக தலைவர்கள் ஏன் பேசுறதே இல்லை,
நான் மறுபடியும் சொல்றேன், அதுல கொஞ்சம் லீகல் இஷ்யூஸ் இருக்குது.
வழக்கும் தொடுக்கவே இல்லை இது வரைக்கும்.
கோர்ட்டுக்கு போனா பிரச்சனை வரும். நாம் என்ன சொல்றோம், இஸ்லாமிய சொந்தங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுங்கள். அதுல உண்மையாவே யாரும் பேக்வேர்டா இருக்கிறாங்களோ, பின்தங்கியவர்களாக இருக்கிறார்களோ, யாரை தூக்கி விட வேண்டுமோ, யார் யாரெல்லாம் அரசாங்கத்தின் உதவியை எதிர்பார்க்கிறார்களோ அத்தனை இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கும் கொடு. நீ சும்மா முஸ்லீம்ங்கிற காரணத்துக்காகவே நீ பாட்டுக்கு சும்மா மூன்றரை பர்சன்ட் எல்லாருக்கும் கொடுக்குற அப்படின்னா, இஸ்லாமியனா இருக்கக்கூடிய பணக்காரன், இஸ்லாமியனா இருக்கக்கூடிய பாரம்பரியமா நல்லா படிச்சு மேல இருக்கக்கூடியவன், அவன் பிள்ளைங்க தான் அவன் பயனடையும். கீழே உள்ள அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமியன் பயனடைய மாட்டான். அதனால பாரதிய ஜனதா கட்சி நாங்க ஏதாச்சும் ஒரு நியாயமான விஷயத்தை பேசினா கூட நீங்க பாலிடிக்ஸ் பண்றான்னு சொல்லி கிரிட்டிசைஸ் பண்ணுவீங்க. நான் இஸ்லாமிய சொந்தங்களே கேட்கிறேன், இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே கேட்கிறேன், யார் யாரெல்லாம் பாதிக்க போறானோ அவன்லாம் இதுக்கு எதிராக குரல் கொடுக்கணும். நீ பணக்காரன் தானே அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறான், ஏழை இஸ்லாமிய நான் பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன். அதனால முஸ்லீம்ல எவன் பின்தங்கியவனா இருக்கிறானோ, அப்படிப்பட்ட மட் ஆளுக்கு மட்டும் கொடு, மற்றவனுக்கு கொடுக்காதன்னு இஸ்லாம் மதத்திலிருந்தே உள்ளே இருந்தே எதிர்ப்பு குரல் வேண்டும் என்பது ஒரு பாரதிய ஜனதா கட்சிக்காரனாக எனது ஆசை. அதுதான் அவங்களுக்கு நல்லது.
இப்போ பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிற சிறுபான்மையர் பிரிவு வந்து இதுக்கு தமிழ்நாட்டில் கொடுத்த கொடுக்கப்பட்ட அந்த மூணு பர்சன்டேஜுக்காக எதிராக வந்து கேஸ் போடுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாமா?
நல்ல சஜஷன் கொடுத்துருக்கீங்க, நான் எங்கள் காரியகர்த்தா கூட டிஸ்கஸ் பண்ணுவோம்.
ஏன்னா எங்க அது வந்து பிசியில் உள்ளே கொடுத்ததுனால அது உங்கள் ஓபிசி கூடயும் சேருது. அப்போ நீங்களும் அதை வந்து எதிர் ஏதாவது செய்வீங்க அப்படின்னு சொல்லி
கண்டிப்பாக அதில் பிரச்சனை இருக்கத்தான் செய்கிறது. ஆனாலும் கூட நாங்கள் தெரிந்தே கூட சில விஷயம் இவங்க வேணும்னே BJP யை வந்துட்டு ஒரு பிராண்ட் பண்ணுறாங்க, முஸ்லீம்களுக்கு எதிரி, கிறிஸ்தவர்களுக்கு எதிரி. அப்படி கிடையவே கிடையாது. தமிழகத்தில் பாரதிய ஜனசங்கத்தை முத முதல்ல ஆரம்பித்தவரே டாக்டர் வி கே ஜான் சொல்லி ஒரு கிறிஸ்டியன். அப்துல் கலாம் ஒரு முஸ்லீம், ஆனால் அவரை இந்தியாவோட ஜனாதிபதி ஆக்குனதே BJP.
ஜனாதிபதி ஆக்குனது பாஜக.
இன்னைக்கு கேரளாவில் ஆரிஃப் கான் சொல்லி ஒரு கவர்னர், அவர் ஒரு முஸ்லீம், அவரை கவர்னர் ஆக்குனது BJP.
மத்திய அமைச்சர் கூட
அலிகார் முஸ்லீம் யூனிவர்சிட்டியோட விசியா ஒருத்தர் ஆக்குனது BJP. அவர் இன்னைக்கு அவரோட பதவிக்காலம் முடிஞ்ச அப்புறம் BJP யில் வந்து சேர்ந்திருக்கிறார். எத்தனையோ லட்சக்கணக்கான இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் BJP யில் இருக்கிறாங்க. ஆனால் வேணும்னே எங்களை வந்துட்டு அவங்களுக்கு அகேன்ஸ்டாக காமிக்கிறாங்க. அதனால நாங்களே சில நியாயமான விஷயங்களை கையில் எடுக்கவே, அது கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள் சம்மந்தப்பட்ட விஷயம்தான் விஷயமா இருந்தால் நாங்களே தயங்க வேண்டிய கட்டத்தில் இருக்கிறோம். ஏன்னா ஒரு சில இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கு இன்னும் புரிதல் வரல. நிறைய பேர் புரிஞ்சுக்கிட்டாங்க. குறிப்பாக இஸ்லாமிய இளைஞர் இளைஞர்களுக்கு அந்த புரிதல் வருது. பரவாயில்லையே BJP கரெக்டாக தானே பேசுறாங்க. அதுவும் தலைவர் Annamalai அவர்கள் மாநில தலைவராக வந்த பிறகு கிளியரா எல்லா விஷயத்தையும் சொல்றாரா, அதனால அவங்களுக்கு புரிதல் வருது. நாங்க வந்துட்டு ரம்ஜான் நோன்பு திறக்கிறோங்க, நாங்க கிறிஸ்துமஸ் கொண்டாடுறோங்க, எல்லாருமே வராங்க. அதனால அந்த அளவுக்கு எடுபடலை. இவங்க வந்துட்டு கிறிஸ்தவர்களுக்கு எதிரானவங்க, முஸ்லீம்களுக்கு எதிரானவங்கன்ற பேச்சு அந்த அளவுக்கு எடுபடலை. ஆனாலும் கூட சில விஷயத்தில் நாங்கள் தயங்குறதுக்கு காரணம் இன்னும் ஒரு சில இஸ்லாமிய சகோதர சகோதரிகள், கிறிஸ்தவ சகோதர சகோதரிகள் நம்மளை பற்றி இந்த திகாக்காரன், திமுக காரன், கம்யூனிஸ்ட், காங்கிரஸ் இவன் சொல்ற இந்த பொய் பிரச்சாரத்தை நம்பிட்டு இருக்கிறாங்களே, நம்ம அவங்களுக்காக தான் குரல் கொடுக்க போறோம்னாலும் கூட அவங்க தப்பா நினைச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக காலம் கனியட்டோங்கிறதுக்காக கொஞ்சம் காத்திருக்கிறோம், அவ்வளவுதான்.
இப்போ இடபிள்யூஎஸ் வந்து தான் அமல்படுத்தினது பாஜக அரசு தான். ஆனால் தமிழ்நாட்டில் இடபிள்யூஎஸ் அமல்படுத்தவே இல்லை. மற்ற ஸ்டேட்டுக்கு எல்லாத்தையுமே அமல்படுத்திட்டாங்க, இன்க்ளூடிங் கேரளா, கர்நாடகா எல்லா பக்கமும். ஆனால் தமிழ்நாட்டில் இடபிள்யூஎஸ் அமல்படுத்த சொல்லி இது வரைக்கும் பாஜக ஒரு போராட்டம் கூட நடத்தவே இல்லையே. இதை பற்றி
இல்லை, போராட்டம் என்பது பல வகைப்பட்டது. அறிவு ரீதியாக போராடலாம், நடத்தலாம், நிறைய இருக்கலாம்.
சட்ட போராட்டம் நடத்தலை,
நாங்கள் நிறைய முறை பேசியிருக்கிறோம், நிறைய இதை பற்றி அறிக்கை கொடுத்துருக்குறோம், உரத்து பேசியிருக்கிறார் எங்கள் தலைவர், பல எங்கள் அமைச்சர் முருகன் அண்ணன் பேசியிருக்கிறாங்க, எங்கள் தலைவர்கள் எல்லாருமே பேசிக்கிட்டு தான் இருக்கிறோம்.
Annamalai அவர்கள் பதவிக்கு தான் மாநில தலைவராக வந்து ரெண்டரை வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இன்னமும் அவர் அந்த இது இடபிள்யூஎஸ்க்காக ஒரு போராட்டம் கூட நடத்தலை. இதை நேரடியாக நான் அவர்கிட்ட கூட கேட்டேன்.
பேசியிருக்காரு, நிறைய உரத்த குரல் கொடுத்துருக்காரு. நேர்த்த
கள்ளக்குறிச்சியில் ஒரு நாங்கள் ஒரு ஒரு பொதுக்கூட்டம் நடத்துகிறோம் அப்படின்னு கூட அவர் வந்து மயிலாப்பூரில் நான் பேசும்போது சொன்னார். ஆனால் அந்த பொதுக்கூட்டமும் நடத்தப்படவில்லை.
தலைவர் வந்துட்டு சாப்பிட்றதுக்கே டைம் இல்லை. எனக்கு பயமாக இருக்குது, என்ன மாதிரி ஆகிடுவாரேன்னு போனு. நல்லா இருக்குதாரு ஃபிசிக்கலாக, டைமுக்கு சாப்பிடாம இருந்து இருந்து இப்படி சாப்பிடவே டைம் இல்லை. அதனால ஒரு சில விஷயம் வந்துட்டு தள்ளி போயிட்டே இருக்கு. மற்றபடி அதற்காக உரக்க குரல் கொடுத்துட்டு இருக்கிறாரு. நிச்சயமா தமிழகத்திலையும் இடபிள்யூஎஸ் வந்து தான் ஆகும். அப்படி இல்லைன்னா பொறுத்திருங்க, ரெண்டே வருஷம் தானே BJP ஆட்சிக்கு வந்துடும் தமிழகத்திலையும்.
ஆட்சி பிடிச்சி வந்து
தலைவர் Annamalai அவர்கள் நிச்சயமா முதலமைச்சராக வந்துருவார். வந்தோடனே ஒரே ஒரு கையெழுத்து தானே போட்டுடலாம்.
நம்மிடையே இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.